வணக்கம். தொழிலாளர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த சட்டம் வந்து ஆஸ்திரேலியாவில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. பட் அங்கே கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த மாதிரியான சட்டம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அலுவலகங்கள், அரசு பணி, இப்படி பல்வேறு இடங்களில் வேலை செய்கிறவங்க ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க. ஸோ வேலை செஞ்சு முடித்து மறுபடி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட அலுவலக பணி, அந்த ஆஃபீஸ் வேலையை தான் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க வந்து சிலவங்க அவங்க ஈடுபாடோடு அந்த வேலைகளை செய்யலாம், சிலவங்க அங்கேருந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் அதை செய்யலாம். ஸோ அவங்களோட முதலாளி வந்து இந்த வேலையை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் கொடுத்து அந்த வேலைகளை அவங்க தன்னோட பணி போக வீட் வீட்லேயும் அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்காக தொழிலாளர்களோட நலன் கருதி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போ வேலை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா தன்னோட முதலாளிகளுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாது. அவங்க வந்து மெயில் மூலமாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ அவங்கள தொடர்பு கொண்டு எந்த ஒரு வேலையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பெரும்பாலான பெரும்பாலானவங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கலாம். அதனால நிறைய வேலைகள் பாதிக்கப்படுது அப்படிலாம் சொல்லலாம். அதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எட்டு மணி நேரம் அந்த ஷிஃப்ட் வைஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஷிஃப்ட் வைஸாக வருவாங்க இல்லையா? ஸோ அவங்கள வச்சு தான் அந்த வேலையை வாங்கிக்கிடணும். இங்கேருந்து வேலையை முடிச்சுட்டு போனவங்கள எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது. அவங்க வந்து அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கம்பெனி வேலைகளுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஃபோன் இருந்துச்சுன்னா அதை அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு போயிடலாம். அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. ஸோ அதனால் உங்களை முதலாளி நீங்கள் வேலையை முடிஞ்சு போனதுக்கப்புறம் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது வேலை விஷயமா அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஸ்பெயின்லலாம் வந்து வேலை முடிஞ்சு போனால் அந்த மொபைலை வந்து கண்டிப்பாக சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு சட்டம்லாம் இருக்கதா சொல்கிறாங்க. பட் அது அது எந்த அளவுக்கு அங்கே வந்து அந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. பட் ஆஸ்திரேலியாவில் இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்தியாவில் அது எப்போ வரும்னு தெரியல. ஸோ ஒவ்வொருத்தரும் வேலையில் வந்து நிறையா கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. தன்னோட வேலை போக வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இல்லை வீட்டுக்கே போக முடியாமல் ஆஃபீஸ்லேயே வந்து நிறைய வேலைகளை வந்து இழுத்து போட்டு பார்ப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த சட்டம் வந்துச்சு அப்படின்னா மகிழ்ச்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.